வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று சர்வ அமாவாசை திதி. பெற்றோர்களுக்கு விரதம் இருந்து தர்ப்பணம் செய்கிறவங்க இன்னைக்கு செய்யலாம். இன்னைக்கு செஞ்சீங்கன்னா எந்த காலத்துலையும் உங்களுக்கு பித்ரு தோஷம் நிவர்த்தியாகும், இருக்காது. இன்றைய நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை பதினோரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரையும், பிறகு மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது மணி வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை யமகண்டம். இன்றைய சூலம் திசை தெற்கு, அதற்கு பரிகாரம் தைலம். இன்றைய சூரிய உதயம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடங்களுக்கு நிகழும். இன்றைய திதி இன்று மாலை ஆறு மணி நாற்பது நிமிடம் வரை அமாவாசை திதி, அதன் பிறகு பிரதமை திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு மணி ஒன்பது மணி வரை ரோகிணி நட்சத்திரம், அதன் பிறகு மிருகசீரிட நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை ஏழு மணி பதினெட்டு நிமிடம் வரை சதுஷ்பாத கரணம், அதன் பிறகு இன்று மாலை ஆறு மணி நாற்பது நிமிடம் வரை நாகவ கரணம், அதன் பிறகு கிமிஸ்து கிணக்கரணம். இன்றைய யோகம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பிறகு யோகம் சரியில்லை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்?
புதிய முயற்சிகள் எதுவும் இன்றைக்கி செய்யக்கூடாது. புதிய பொருள்கள் எதுவும் வாங்கக்கூடாது. இதை ரெண்டையும் தவிர்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் எந்த சூழ்நிலையிலையும் உங்களை பாதிக்காது. சரிங்களா? அதற்காக நீங்கள் மாமூலாக என்ன வேலை செஞ்சீங்களோ ரொட்டீன் லைஃப் அதை ரெகுலராக நீங்கள் செய்யலாம். அதில் எந்த தடையும் வராது, எந்த பிரச்சனையும் வராதுங்க. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ video உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள், பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. வாங்க, இப்போ இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உடல் திடகாத்திரமான நாளாக, உடல் நல்லா தேர்ச்சி அடையும், பிரச்சனைகளிலிருந்து ஓய்வு கிடைக்கக்கூடிய நாளாகவும் மன அமைதி கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமையுங்க. இந்த நாளில் உங்களுக்கு உடல் ரீதியாக இருந்த சில மருத்துவ பிரச்சனைகள் நீங்கும். சரிங்களா? இன்றைய அதிர்ஷ்டமான திசை வடக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாதம் யார்ட்டையும் செய்ய வேண்டாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சில காரியங்களில் தாமதம் ஏற்படுவதற்கான சூழல் உண்டு ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில மாற்றங்கள் நிகழ்வதை காணலாம். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மன நிறைவு அடையக்கூடிய நாளாக அமையும். காரியத்திலே சந்தோஷம் நிவர்த்தி, அதாவது வந்து காரியத்தில் வெற்றியடைந்த இந்த வெற்றிகரமாக இந்த காரியத்தை முடிச்சிட்டோம் என்கிற சந்தோஷம் உங்களுக்கு ஏற்படும். ஒரு பிரச்சனை என்று நீங்கள் முடிக்கிறீங்க, அதனால் உங்களுக்கு ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டுங்க. அது மாதிரி நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட டார்கெட், அதாவது வந்து எல்லை, அதை நீங்கள் பூர்த்தி செஞ்சிடுறீங்க. அதனால் உங்களுக்கு மேலதிகாரிகளால் உங்களுக்கு சந்தோஷம் அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சரிங்களா? ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மன சந்தோஷம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஒன்று. அதிர்ஷ்டமான நிறம் மஞ் ஆரஞ்சு நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சாதகமான பலன்கள் நடக்க வாய்ப்பு இருக்குங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவர்களை புரிதல் தன்மை ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் மாறும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், காரிய சித்தி அடையக்கூடிய நாளாகவும், இன்று புதிய பயணங்கள் துவங்கக்கூடிய நாளாகவும், சிலருக்கு சொந்த ஊர் செல்லும் வாய்ப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. இந்த நாளில் நீங்கள் அலுவலகத்தில் வேலை செஞ்சவங்க உங்களுக்கு சக ஊழியர்கள் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. இந்த நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் ஆகாய நீல நிறங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மதிப்புகள், உங்களுடைய மதிப்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எதுவும் சிந்தித்து நிதானித்து பேச வேணும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வளர்ச்சி தெரிய வரும். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய வேகம் உத்வேகம் பெற்று காரிய சித்தி அடைந்து எடுத்த பணியை துரிதமாக முடித்ததாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கும். இன்றைய நாளில் மற்றவங்கெல்லாம் ஒரு மணி நேரத்தில் செய்கிற வேலையை நீங்கள் அரை மணி நேரத்தில் செஞ்சிருவீங்க. அவ்வளவு துரிதம், ஃபாஸ்ட் அண்ட் ஃபாஸ்ட், நல்லா விரைவாக நடத்த செய்வீங்க. அதனால் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். குடும்பத்திலையும் உங்களுக்கு கணவன் மனைவி உறவில் திருப்தி ஏற்படும், நெருக்கம் உண்டு, குழந்தைகளால் நன்மை ஏற்படுங்க. கடகராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சிந்தனை மேலும் மேலும் வளரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உடல் சோர்வு காணப்படக்கூடிய நாளாகவும், மனதிலே உத்வேகம் இருக்குது, ஆனால் உடல் ஒத்துழைக்கலை. அப்போ என்ன காரணம்? டயர்டு, உடல் நிலையில் டயர்டு. அது இன்று மதியம் வரை நீடிக்கும். ரெண்டு மணி வரலையும் அந்த சோர்வு நீடிக்கும். அதன் பிறகு புத்துணர்ச்சி கிடைக்கும். ஆக இந்த நாள் கொஞ்சம் உடல் ரீதியாக தலைவலி, உடல் வலி, கால் வலி, இது மாதிரி ஒரு சின்ன சின்ன வலிகள் வந்து போகும். அதில் மாற்றம் இல்லைங்க. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென் தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் எட்டு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அனுபவங்கள் கிடைக்க போகுதுங்க. பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய சிந்தனை இன்னைக்கு உதயமாகக்கூடிய நாளாக அமையும். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தெளிவு, மற்றவங்களை புரிஞ்சுக்கிறவுடைய தன்மை கிடைச்சதுனால தெளிவு கிடைக்குங்க இன்னைக்கு. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுடைய பலம் உங்களுக்கே தெரியுது. இதுவரையிலும் தெரியாமல் இருந்தீங்க, இன்னைக்கு அந்த பலம் தெரிவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுதுங்க. நம்மள்ட்டே இவ்வளோ பயம் பலம் இருக்கா ஆன்னு உங்களுக்கு இன்னைக்கு தான் உங்களை பற்றி உங்களுக்கு தெரிய வரும். அது மாதிரி ஒரு அதிசயத்தக்க வேலை, அதாவது வந்து மூன்று நபர்கள் சேர்ந்து செய்ய வேண்டிய பணியை ஒரே ஆள் நீங்கள் மட்டும் செய்து கன்னிராசி அன்பர்கள் சாதிப்பீங்க. இன்றைய நாள் உங்களுடைய பலம் உங்களுக்கு தெரிய வருவதால் உங்களுக்கு ஆச்சரியம் மிகுந்த நாளாக இந்த நாள் அமையுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் பொன் நிறம். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுடைய உங்களுக்கு வெளிவட்டார மதிப்புகள் ஏற்படக்கூடிய நாளாகவும், அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புதிய புதிய தேடுதல் உங்களுக்கு ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆர்வம், சில விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் காரியத்தில் ஒரு பின்னடைவு. இன்றைய நாள் சிறு சிறு பிரச்சனைகள் தலையை தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இன்று காலையே நீங்கள் விநாயகர் பெருமானை கொஞ்சம் பாருங்கள். பார்த்துட்டு அவர்கிட்ட ஒரு வணக்கத்தை போட்டுவிட்டு இன்றைய நாள் பணியை துவங்குங்க. பணி செவ்வனே நடைபெறும் என்பதை புரிஞ்சுக்கிங்க. சரிங்களா? இன்றைய நாள் உங்களுக்கு விநாயகர் துணை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விநாயகரை கவனிங்க. கவனிச்சிங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த நாளாக அமையும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லோரையும் அனுசரித்து சென்றீங்கன்னா ஏற்றம் உங்களுக்கு உண்டு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு இன்றைய நாள் பிறரின் ஆலோசனை கேட்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கவலைகள் நீங்கக்கூடிய நாளாகவும் வரவு வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தில் சந்தோஷம், குழந்தைகளின் சந்தோஷத்துக்காக ஒரு தொகையை செலவிடுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. வெளியில் இன்னைக்கு சென்று ஒரு நீட்டாக ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நீங்கள் குடும்பத்தோட நீட்டாக ஹோட்டலில் போய் சாப்பிட்ற மாதிரி இன்றைய நாள் அமையும் இந்த விருட்சக ராசி அன்பர்களுக்கு.
அதனால் கொஞ்சம் செலவு தான் இருந்தாலும் ஒரு சந்தோஷம், மாபெரும் சந்தோஷம் கிடைக்குது. குடும்பத்தில் எல்லாரையும் நீங்கள் அழைச்சிட்டு போகிறதுனால அவங்கெல்லாம் உங்கள் பாராட்டுவாங்க, குழந்தைகள் பாராட்டும். ஆக பாராட்டும் கிடைக்கும், பைசாவும் செலவாகும். இந்த நாள் வரவு செலவு ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும் உங்களுக்கு. விருச்சிக ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்பொழுதுமே கொஞ்சம் சுறுசுறுப்பு இன்னைக்கு கூடுதலாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் நன்மை அடைவீங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் கொஞ்சம் டைட்டாக இருக்கும் உங்களுக்கு ஃபைனான்ஸில். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் விட்டு கொடுத்து சென்னீங்கன்னா கெட்டு போக மாட்டீங்க. சரிங்களா? தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு வாழ்வு சிறக்க வழி தெரியுங்க. உங்களுடைய வாழ்வு சிறப்பதற்கு வழி தெரியும். ஆமாம், நம்ம இப்படிலாம் இருந்திருக்கலாமோ, இப்படி இல்லாததுனால தான் இப்படி ஆயிட்டோமோ அப்படின்னு உங்களுக்கு கேள்வியும் நீங்களே, பதிலும் நீங்களே. ஆமாம், அது மாதிரி சிறு அதாவது வந்து செய்ததை திரும்பி பாருங்கிற மாதிரி வந்த வழியை இன்றைக்கி திரும்பி பார்ப்பீங்க. இந்த நாள் அது மாதிரி இருக்குது உங்களுக்கு. அதனால் முடிந்தவரை யார் மீதும் கோபம் போடாமல் இருந்தீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாகவே இருக்கும். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். சரிங்களா? அதிர்ஷ்டமான எண் மூன்று உங்களுக்கு. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில காரியங்களை திட்டமிட்டு செயல்படுத்தினா வெற்றி கிடைக்குங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புதிய சிந்தனை உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் நிதானம் விவேகத்துடன் செயல்பட்டீங்கன்னா காரிய வெற்றி அடையலாம். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் கவனம் தேவைப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. அதனால் நீங்கள் எங்கே சென்றாலும் கொஞ்சம் எச்சரிக்கை அவசியம். எதுக்கு வர்றவங்களுக்கும் நீங்கள் தான் வழி பார்க்கணும். இன்றைய நாள் எந்திரங்களை இயக்குபவர்கள் கொஞ்சம் அதிகவனம் தேவை. ஆமாங்க, இன்றைய நாள் கொஞ்சம் எச்சரிக்கை மிகுந்த நாளாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருக்கணும். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சிந்தனைகளில் பல எண்ணங்கள் தெரிய வரும். அதில் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். இதெல்லாம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு இதுதான் நம்ம எல்லை, இன்னும் எல்லை தெரிய வரும் உங்களுக்கு. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அபிவிருத்தி செய்யறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யறதுக்கு இன்னைக்கு வாய்ப்பு உங்களுக்கு உண்டுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு அடுத்தவர் மீது பரிவு ஏற்படக்கூடிய நாளாகவும், இந்த நாளில் உங்களுடைய முயற்சி வெற்றியடையக்கூடிய நாளாகவும், இந்த நாளில் உங்களுக்கு புதிய பல சிந்தனைகள் இருந்து, ஆனால் கும்பம்னாவே எப்பொழுதுமே பல சிந்தனைகள், என்ன ஓட்டங்கள் எல்லாமே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் இன்றைய நாள் உங்களுக்கு என்ன ஓட்டம், அதனால் மனசிலே ஒரு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. இருந்தும் நீங்கள் மூணு மணிக்கு பிறகு வெற்றி செய்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய அதிர்ஷ்டமான திசை கும்பராசி அன்பர்களுக்கு கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீல நிறம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய விருப்பங்கள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சிந்தனையை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் தெரியும். மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் ஒரு பக்தி அவசியம் தேவைப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. இந்த நாளில் எப்படியா இருந்தாலும் இறை வழிபாடு உங்களுக்கு நிச்சயமாக தேவைப்படுது. குலதெய்வ வழிபாடோ அல்லது இஷ்ட தெய்வ வழிபாடோ அல்லது ஜீவ சமாதியோ சென்று கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிங்கன்னா, கொஞ்சம் ஜெபம் தவம் அதெல்லாம் செஞ்சீங்கன்னாக்கா இன்றைய நாள் உங்களுக்கு மாபெரும் வெற்றியை ஈட்டி தரும். ஆனால் இறையோட அருள் உங்களுக்கு வழங்க காத்திருக்கு, நீங்கள் தான் போய் வாங்கிக்கணும். ஆக மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் இறையின் சக்தி உங்களுக்கு கிடைப்பதால் வளர்ச்சிக்கு ஏற்ப உங்களுக்கு அந்த பயன் இருக்கும் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான கலர் வெண் சாம்பல் நிறங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய நாளாகவும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்தவர்களுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு இன்றைய நாள் அடுத்தவர்களுடைய அறிமுகம், விஐபியோட அறிமுகமாக கூட சொல்லாத அறிமுகம் கிடைக்கக்கூடிய மிக சிறந்த நாளாக இருக்குங்க. மொத்தத்தில் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கெல்லாம் துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து இப்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்தில் இருந்து. வாழ்க நலமுடன்.